அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் Selvarani. நான் செம்மங்குடியிலிருந்து வருகிறேன். நான் முதல்வன் ஆனால், முதலில் நான் முதல்வன் ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அந்த நாட்டின் அரசியலமைப்பு மாற வேண்டாம், அந்த நாட்டின் சிந்தனை மட்டுமே மாற வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் நினைவு கொண்டுகள். பிறகு வாக்களிக்கும் முறை என்பது நீங்கள் அனைவரும் என்ன நினைத்தீர்கள்? ஒருவர் வாக்குறுதி தருவார், அந்த வாக்குறுதிக்காக நான் வாக்களிப்பேன். அந்த முறையை நீங்கள் எப்போது கைவிடுகிறீர்களோ அப்போதே இந்த நாடு வளமான நாடாக வரும். முதலில் நீங்கள் எப்படி வாக்களிக்கின்றோம்? உங்கள் தேவை எப்போது உங்கள் தேவையை எவர் ஒருவர் நிறைவு செய்வார் என்று உங்கள் எண்ணங்கள் எப்போது விதைக்கப்படுகிறதோ அப்போது நீங்கள் ஒருவருக்கு வாக்களிங்கள். அந்த நிமிடமே ஒரு நல்ல நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு முதல்வர் உங்களுக்கு கிடைப்பார். பிறகு நான் முதல்வன் ஆனால் நான் என்ன செய்வேன் என்றால், கல்வி, சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் போராடுகிறோம். ஆனால் சமமான கல்வி எங்கு இருக்கிறது? நமது எண்ணங்களில் வேறுபட்டு இருக்கிறது. தனியார் பள்ளியில் எனது பிள்ளைகள் படித்தால் நல்ல திறமையுடன் இருப்பார். அரசு பள்ளியில் படித்தால் எனது பிள்ளை இன்றும் திறமை இல்லாமல் கல்வி என்ற ஒன்று கவசத்தை கற்றுக்கொண்டு இருப்பார் என்று அந்த எண்ணங்களை தூக்கி போடுங்கள். நான் முதல்வன் ஆனால் சமமான கல்வி, தனியார் கல்வி என்பதை ஒதுக்கீடு செய்வேன். அனைவரும் அரசு கல்வியில் படித்தவர் மட்டுமே இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு. இரண்டாவது விவசாயம். விவசாயம் என்பது நம்ம அனைவரில் ஒன்று. அனைவருக்கும் உணவு என்பது அவசியம். ஆனால் அதை அனைவரும் புரிந்து கொள்ள முடியாது. எனது பிள்ளை படித்துவிட்டு விவசாயமாக இருக்கலாமா என்ற எண்ணங்கள் இருக்கு. முதலில் விவசாயம் என்பது நமக்கு முதலில் முக்கியம். கல்வி எப்போது அனைவருக்கும் முக்கியமோ அதே போல் விவசாயம் என்பது. நீ விதைக்கும் பயிருக்கு உரிய விலை நீ தான் தீர்மானிக்க வேண்டும். மூணாவது வேலை வாய்ப்பு. இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணங்கள் இருக்கு, படித்தால் வேலை கிடைக்குமா? நல்ல கேள்வி. திறமை இருந்தால் வேலை கிடைக்கும். அதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். திறமை எப்படி வளர்க்க வேண்டும்? நான் முதல்வனானால் skill basic education, skill training என்ற இரண்டு திட்டங்களை கொண்டு வருவேன். நாலாவது பெண்கள் பாதுகாப்பு மற்றும் அதிகாரம். பெண்கள் பாதுகாப்பு மற்றும் அதிகாரங்கள் எப்படி இருக்க வேண்டும்? education, ஆண்டர்பிரனர்ஷிப், இது இரண்டும் இருந்தால் மட்டுமே ஒரு வளமான நாடு இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் அனைவரும் வீட்டுக்கு ஒவ்வொரு பெண்களை படிக்க வைங்கள். பெண்கள் படித்த நாடு மட்டுமே வளர்ந்து வரும் நாடாக இருக்கும். நான் முதல்வனானால் பெண்கள் அனைவரையும் படிப்பேன் வைப்பேன் என்று சொல்லி எனது உரிமையை சொல்கிறேன். ஐந்தாவது சொத்து உரிமை சட்டம். ஒரு மனிதன் தனக்கு தேவையான சொத்தை ஒரு மனிதன் அவனுக்கு தேவையான சொத்துக்கு மேலே சம்பாதித்தால் அவன் சம்பாதிக்க அனைத்து சொத்தும் அரசுக்கு போய் சேரும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டுள்ளார். இங்கே ஏழை பணக்காரன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் சமமான நாட்டில் வாழ்வோம் என்று உறுதியளிக்கிறேன். நான் முதல்வன் ஆனால் உங்களை ஆட்சி செய்வதற்கு நான் முதல்வனாலே நான் உங்கள் சேவையை செய்வதற்கு முதல்வனாவேன்னு சொல்லி இந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன்.